ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒண்ணு.
கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
ம் ம் ம்
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
ம் ஒரு நாள் எவ்வளவு நேரம் நீங்க படுத்துட்டு எழும்புறீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். சுகம் இல்லாதவங்களாம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லை வேலை செய்வாங்க, கொஞ்சம் படுப்பாங்க, கொஞ்சம் எழும்புவாங்க, க்ஷீணமா இருக்கும், சாஞ்சு இருப்பாங்க. ஆனா பரலோகம் அது ரொம்ப நல்ல ஒரு இடம். இளைப்பாறுதல்ங்கிறதான ஒரு காரியமே கிடையாது, சோர்வுங்கிறதான ஒரு காரியமே கிடையாது. எவ்வளவு ஒரு மகிமையான ஒரு சரீரம், உற்சாகத்தின் ஆவி உள்ள சரீரம், உற்சாகமா எப்பவும் பலன் கொண்டதான ஒரு மகிமையான சரீரம். பிலிப்பியர் மூணு இருபதுன்னு சொல்லுது, மகிமையான சரீரம்.
எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார்.
ம் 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 பாருங்க, இந்த உலகத்துக்கு ஏற்ற ஒரு சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் நீங்க எப்பவுமே, அதாவது பரலோகத்தை குறித்து சந்தேகமே உங்களுக்கு வரக்கூடாது. இந்த பூமியை கொடுத்தவரே அவரு. இந்த பூமியில இந்த தட்பவெட்ப நிலைக்கு, இந்த குளிருக்கு, இந்த வெயிலுக்கு எந்த சரீரம் ஒத்துருமோ அந்த சரீரத்தை கொடுத்திருக்காரு. அந்த பூமிக்கு புதிய பூமி, அதான் பேரே பாருங்க, புதிய பூமி. அது பூமி தான், நீ வேற வித்தியாசமா ஒண்ணு நினைக்காத. அங்க ஒரு சரீரத்தை தருவேன். ஏன்? நான் என்னால எல்லாமே செய்ய முடியும். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்கதாக தம்முடைய வல்லமையான செயலின்படி அவரால் கூட காரியம் உண்டு. அங்க நமக்கு ஒரு சரீரம் தருவார். அது எப்படிப்பட்ட சரீரம்? மகிமையின் சரீரம். அந்த சரீரத்துல ஒரு கஷ்டமுமே இருக்காது, சலிப்பே இருக்காது, வியாதியும் தாக்காது, நோயும் தாக்காது, மரணமே இருக்காது. ஏசாயா முப்பத்தி ஐந்து ஐந்து ஆறு வாசிங்க. இங்க ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா பார்வை இல்லாம இருப்பாங்க, காது கேட்காதவங்களா இருப்பாங்க, முடமா இருப்பாங்க. ஆனா அங்க நீங்க பாருங்க, அந்த மனுஷனே ரட்சிக்கப்பட்டு அங்க வந்தாலும் அவன் முடமனாட்டா இருப்பான், குருடனாக இருப்பான். இல்ல இல்ல இல்ல, அங்க மகிமையின் சரீரம் உடையவனா இருப்பான், பார்வை உடையவனா இருப்பான். வாசிங்க
அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிகள் திறவுண்டு போம்.
பாருங்க, அங்க கண்கள் திறந்தது அப்படின்னா குருடனே அங்க இருக்க. இவ்வளவு ஒரு ஆச்சரியமான, நான் இது எனக்கு ரொம்ப கற்பனை பண்றது குருடர்களை மட்டும் அதிகமா கற்பனை பண்ணுவேன். ஏன்னா இந்த உலகத்துல எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அப்போ அங் இந்த உலகத்துல மனுஷனையே பார்க்காதவங்க அங்க அந்த கண்கள் திறந்து இயேசுவை பார்க்கும் போது எவ்வளவு மகிமையா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க பாருங்க. அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடர்களின் செவிகள் திறவுண்டு போகும். ம்
அப்பொழுது முடவன் மானை போல் குதிப்பான், ஊமையன் நாவும் கம்பீரிக்கும்.
ம் ம்
வனாந்திரத்திலே தண்ணீர்களும் கடுவெயிலே ஆறுகளும் பாய்ந்தோடும்.
பாருங்க, அப்ப ஊமை, அப்போ ஒரு குறை உள்ள ஒரு மனுஷன், குறை உள்ள ஒரு மனுஷன் அங்க உண்டானா கிடையவே செய்யாது. வெளிப்படுத்தல இருபத்தொன்னு எட்டு இருபத்தி ஏழு வாசிங்க. எட்டு இருபத்தி ஏழு. அதாவது யாரையும் நம்பலாம். ஆனா இங்க ஒரு இடம் இருக்கு பாருங்க, அங்க அவங்க வந்து கெட்டவங்க, துன்மார்க்கம், துஷ்டம், இவங்க யாருமே அங்க இருக்க மாட்டாங்க. அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. வாசிங்க.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும்
ம் அருவருப்பான காரியம் செய்யறவங்க, கொலை செய்யக்கூடியவங்க, ம்
விபசாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார்.
ம் இருபத்தி ஒன்னாவது இருபத்தி ஏழாவது வசனம்.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யை நடப்புகிறதுமாய் ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை.
ம் ம்
ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள்.
அப்போ நமக்கு பின்னாடி யோசித்து தீங்கு நினைக்க நல்லவங்க போல பேசுவாங்க, சிரிச்சு பேசுவாங்க. ஆனா உள்ள இருக்கிறதெல்லாம் கேடும் கசப்பும் வாசியும் வைராக்கியம் தீங்கு நினைக்கிறதும் நாசமா போட்டு எண்ணக்கூடியவங்களுமா இருப்பாங்க. அருவருப்பான காரியம் நமக்கு பின்னாடி செய்து நம்மளையே மாட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஆட்கள் அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பரலோகம் அது ரொம்ப நல்ல ஒரு இடம். யாரையும் நம்பி வாழல.